இந்தியா இங்கிலாந்து மோதிய மூன்றாவது ஓடிஐ மேட்ச், அதாவது என்னங்க சொல்கிறது, இங்கிலாந்தை கில்லு வந்துட்டு பேட் பண்ணும்போது சிலுக்கு இடுப்பு அந்த பழைய காலத்து நடிகர்கள் கில்லு வாங்கி பார்த்தீங்களா, அந்த மாதிரி கில்லு கில்லுன்னு கிள்ளி போட்டார். அண்ட் பவுலிங்கில் வந்துட்டு ஆரஞ்சு மாதிரி புழிஞ்சு போட்டாங்க என்றே சொல்லாங்க. இந்திய பவுலர்ஸு பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அண்ட் அபாரமான வெற்றி, ஏறத்தாழ 132 ரன் வித்தியாசத்தில் மூன்றாவது ஓடிஐ வந்துட்டு டீம் இந்தியா வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி 500 ஆண்டு சாதனையை பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் rohit sharma, அதாவது என்னங்க சொல்கிறது, செம்மையாக அவருக்கு வந்துட்டு இது ஒரு உத்வேகம் அளித்திருக்கும் என்றே சொல்லலாம். ஏன்னா பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் நியூசிலாந்து இந்திய மண்ணில் வந்துட்டு நம்மளை தோக்கடிச்சானுங்க. பட் இந்த சூழலில் தொடர் தோல்வி அடைந்த கேப்டனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்குங்க. அதுவும் ஹாட்ரிக்காக 3 ஓடிஐ மேட்ச் ஜெயிச்சு அண்டு பிரதானமாக அந்த கப்பை கையில் ஏந்திருக்கார் என்றே சொல்லலாம். அதாவது அந்த கப்பை எடுக்கும்போது rohit sharma ஏதோ வேர்ல்டு கப் எடுத்து செலிப்ரேட் பண்ண மாதிரி வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணார். அது பார்க்கவே ஜில்லா கூலாக ஒரு இந்திய ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய ஆனந்தமாக இருந்தது என்று சொல்லாங்க. ஓகே, மூன்றாவது ஓடிஐ மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். சேம் டைம் பார்த்தீங்கன்னா jos buttler வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது ஒரு கேப்டனாக இருந்தால் பரவாயில்ல, இந்திய டீமில் 11 பேரும் பக்கா மாசாக இருக்காங்க, எவனுக்குமே மைனஸ் இல்லையா, எல்லாருமே வந்துட்டு பெர்ஃபெக்டாக விளையாடுறாங்க. எல்லா பேட்ஸ்மேனும் பெர்ஃபெக்டாக விளையாடும் போது எதிரணிகள் வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது, தோல்வி உறுதி என்று வெளிப்படையாக வந்துட்டு வெக்கத்தை விட்டு பேசியிருக்காருங்க. அடித்து சொல்கிறேங்க, அதாவது ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி Feb 19 அந்த தொடர் நடைபெற உள்ளது. தோனிக்கு அப்புறம் rohit sharma தலைமையிலான டீம் இந்தியா தான் அந்த கப்பை அடிக்க போகிறாங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் வந்துட்டு அந்த பேட்டர் லிஸ்ட்டை அவர் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ரோஹித் வந்துட்டு செகண்ட் மேட்ச் வந்துட்டு சதம் ஃபார்முக்கு வந்துட்டார். shubmangill வந்துட்டு தொடர்ந்து ஹாஃப் சதம், இந்த மேட்ச்சில் 112, கோலி 52, அவரும் ஃபார்முக்கு வந்துட்டார். ஸ்ரேயஸ் ஐயர் 78, KL ராகுல் 40, ஹர்திக் பாண்டியா, அக்சார் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் சின்ன சின்ன கேமியோ ரோல் பண்ணுறாங்க. அண்டு பும்ரா வேற ஐசிசி சாம்பியன் தொடர் கம்பேக் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, டெஃபினட்டாக வந்துட்டு எதிரணியால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த கன்னுலேருந்து தோட்டா பறந்ததுன்னு வைங்களேன், எதிரிகளை பாஞ்சுன்னு வைங்களேன் நெஞ்சில், அவ்வளோதான் காலி. அந்த மாதிரி இந்திய பேட்டரும் சரி இந்திய பவுலர்ஸும் சரி ஈஸியாக வந்துட்டு எல்லா டீமையும் ICC champion trophy knock out பண்ணி அந்த கப்பை எடுத்துருவாங்க. 100% என்னோட மனசில் படுறதான் நான் பேசுகிறேன். இந்திய டீமை எதிர்த்து அதாவது அவங்கள வின் பண்ணுவது மிகப்பெரிய கடினம். ஈஸியாக டாமினேட் பண்ணிடுறாங்க. நாங்கள் ஃபைட்டே பண்ண முடியலை இந்திய அணிக்கு எதிராக. ஏன்னா 142 ரன் வித்தியாசத்தில் கடைசி மேட்ச் டீம் இந்தியா வின் பண்ணியிருக்காங்க. அதாவது 356 ரன் செட் பண்ணாங்க. ஓகேவா, 50 ஓவரில் டீம் இந்தியா. இவங்க வந்துட்டு அடுத்து சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. 214 படம் முடிஞ்சதுங்க. ஆல் அவுட்டு. அர்ஷ்தீப் சிங் பிரிச்சுட்டாரு 2 விக்கெட், ஹர்ஷித் ராணா 2 விக்கெட். அதாவது தலையில் ஏறி உடச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க சங்கில். ஒவ்வொரு இந்திய பவுலர்ஸுமே வந்துட்டு பிரதானமாக பவுலிங் போட்டு நாக் அவுட் பண்ணியிருக்காங்க. அண்டு ரோஹித் சர்மாவுக்கு ஒரு என்னங்க சொல்கிறது, ஒரு 150 நாட்களுக்கு பிறகு ஒரு சீரீஸை வின் பண்ணியிருக்காரு கேப்டனாக. இது அவருக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகம் அளிக்கும். எல்லா பிளேயர்களுமே செம்ம ஸ்பார்க்குக்கு வந்திருக்காங்க. ஓகேவா, டெஃபினட்டாக ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நம்ம பட்லர் சொன்ன மாதிரி வின் பண்ண 100% வாய்ப்பு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வின் பண்ணிடுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.